அஸ்ஸலாமு அலைக்கும் சகோதரர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தொண்ணூற்றி ஒன்பது அல்லாவின் அழகிய பெயர்கள் சீரீஸில் முப்பத்தி ஏழாவது பெயர் தெரிஞ்சுக்க வாங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாங்க பார்ப்போம். அல்-கபீர் முப்பத்தி ஏழாவது பெயர் அர்த்தம் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. மிகப்பெரியவன், எல்லாவற்றையும் தாண்டி உயர்ந்தவன். அல்லாவின் மகத்துவம், பெருமை, உயர்வு எல்லாம் யாதோறும் அளவிட முடியாதது. குர்ஆன் ஆதாரம் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. சூரா அல் அன் ஆறாவது அத்தியாயம் நூத்தி மூணாவது வசனம். அவரை கண்கள் அடையாது, ஆனால் அவர் கண்களை அடைகிறார். அவர் மென்மையானவர், அறிந்தவர். சூரா அல் ஹஜ் இருபத்தி ரெண்டாவது அத்தியாயம் அறுபத்தி ரெண்டாவது வசனம். அல்லாஹ் தான் உண்மையானவன், அவர்கள் அவர் தவிர வேண்டிய கொள்வது எல்லாம் பொய். அல்லாவே உயர்ந்தவன், மிகப்பெரியவன். அல் அலியுல் கபீர். நம்ம வாழ்க்கையில இருக்கிற அகங்காரம், பெருமை, கம்பீரம் ஆகியவற்றை விட்டு விலக வேணும். அல் கபீர்னு நினைச்சா அது எல்லாம் நம்ம மனசுல இருந்து ஓடிடும். துவா கேட்கலாம் வாங்க. யா கபீர், எங்களை வழிநடத்துவாயாக. யா கபீர், எங்களுடைய உள்ளத்தில் உள்ள பெருமை, கோபம் அனைற்றையும் போக்குவாயாக. எல்லாரும் துவா கேளுங்க. ஆமின்னு டைப் பண்ணுங்க. ஷேர், லைக், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. அடுத்த வீடியோவை சீக்கிரமாக போடுறேன். Thank you சொந்தங்களே.